கூட்டத்தை கண்ட பிள்ளைக்கு கொஞ்சம் அலர்ஜியா அப்படி எல்லாம் இருக்கப்பட்ட வேளையில் பேரும் புகழும் பெற்ற செல்வ சீமான் பூமான் தர்ம புண்ணியவளன் அதாவது நமது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு உட்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகாமையில் அமைந்துள்ள நமது புதுக்குளம் ஊருக்குள்ள யாதவர் சமுதாயத்தில் பிறந்து வளர்ந்த மாணிக்க முத்து, குப்பையில போட்டாலும் குன்னி முத்து மங்காத தங்கம், யாதவர் குலத்து சிங்கம், அதாவது பேரும் புகழும் பெற்ற நம்ம இன்னைக்கு ஆறுமுக நயினாருடைய மனைவியார் தங்க லட்சுமி அவர்கள் இறந்து போறாங்க ஐயா.
அலர்ஜியா நீ பார்த்தையோ? புண்ணியவாளன் என்னையா உள்பட்ட மாவட்டம் சரி புதுக்குளம் ஊருக்குள்ள மாணிக்க முத்து, தங்கம், சிங்கம், ஆமா மனைவியார் இறந்து வராங்க.
அம்மா இறந்த வாசல்ல அந்த வெத்த மக்க 4 பேரும் முத்து போல் கண்ணீரை முகமெல்லாம் சூறையிட்டு பவளம் போல் கண்ணீரை பக்கமெல்லாம் வடிய விட்டு 10 மாதம் சுமந்து பெற்ற தாயாரை நினைத்து என்னெல்லாம் சொல்லி வர ஐயா?
வாசல்ல 4 பேரும் சோறையிட்டு சோறையிட்டு அவையா அவா நினைத்து நினைத்து என்னையா சொல்லி வராங்க.
யா அம்மாவை நாம் பவள மணி கட்டியில தாயார் அம்மா தாயாரே
பவளமணி கட்டிட தயாரம் அம்மாதா
உங்களை படுத்திருக்காரு இருந்த தாயாரம்மா மாதாவே,
எங்க அம்மா படுத்திருக்கா எண்ணி இருந்த தயாரம் அம்மாதா.
நீங்க படுத்து மூலிக்கலைய தாயாரம்மா மாதாவே,
அம்மா படுத்து மூலிக்கலைய படுத்து மூலிக்கலையே தயாரம் அம்மாதாவே.
உங்களை பகவானும் அழைத்துட்டானோ தாயாரம்மா தாயாரே,
எங்க அம்மாவா பகவான் தான் அழைச்சிட்டாரே என்ன பெற்ற அம்மாளே.
உங்களை பகவானும் அழைத்துட்டானே தாயாரம்மா தாயாரே.
உங்களை பகவான் தான் அழைச்சிட்டாரே தயாரம் அம்மாதாவே.
இவன் துளசி மணி கட்டிலில தாயாரம்மா மாதாவே,
எம்மா துளசி மணி கட்டிய தயாரே மாதாவே.
உங்களை தூங்குவதாக எண்ணிருந்தோம் தாயாரம்மா மாதாவே.
எங்கம்மா தூங்குறாங்க எண்ணி இருந்தா என்ன மாறாதாசி
எமது தெளியலைய தாயாரம்மா மாதாவே.
அம்மனுக்கு தூக்கம் தெரியாதையே தயாரே மாதாவே.
துயரம் வந்து எங்களுக்கு துயரம் வந்து சேர்ந்துருச்சு தாயாரம்மா மாதாவே,
எனக்கு துயர வந்து சந்திரிச்சு என்னம்மா ராசாத்தி.
துயரம் வந்து சேர்ந்துருச்சு தாயாரம்மா தாயாரே.
எம்மா துயர வந்து சந்திரிச்சு தயாரே மாதாவே.
நான் வாழ கூளை எடுத்து தாயார மாதாவே,
எம்மா வாழக்கூடையெடுத்து வாழக்கூடையெடுத்து தயாரம்மா மாதாவே.
நான் வண்டி பேரு அந்த வண்டி பேர அலங்கரித்த தாயார மாதாவே,
அந்த வண்டி தேவை அலங்கரித்த என்ன பத்த அம்மாளே.
நான் வண்டி தேரு உள்ள இருந்து தாயாரம்மா மாதாவே.
அந்த வண்டி தேவை உள்ள இருந்து தயாரே மாதாவே.
நீங்க வைகுண்டம் போகையலோ என்ன பெத்த அம்மாவே,
நீங்க வைகுண்ட போறீங்களா என்ன பெத்த அம்மாளே.
உங்களுக்கு தென்னங்கூலை எடுத்து தாயார மாதாவே.
எம்ம தென்னங்குள்ளையெடுத்து தயாரே மாதாவே.
நான் தெருவெல்லாம் பந்தலிட்டேன் தாயார மாதாவே,
எம்ம தெருவெல்லாம் பந்தளித்த தயாரே மாதாவே.
உங்களை தெருவை கடத்தி விட தாயார மாதாவே.
அம்மா தெருவ கடத்தி விட என்ன மாறாதாட்டி.
உன் சொல்ல மக்க நின்னலுதான் தாயார மாதாவே,
கட்டி மக்கள் நின்னாடுகிற தாயாரும் மாதாவே.
கட்டி மக்க நின்னலுதான் தாயார மாதாவே.
கட்டி மக்கள் நின்னாடுகிற தாயாரே மாதா.
உங்களுக்கு தீட்டின அரிசி கொண்டு தயார மாதாவே.
அம்மளுக்கு தீட்டின அரிசி கொண்டு தயாரே மாதா.
உங்களுக்கு தேவர்குளம் வடக்க தேவர்குளம் மேளம் கொண்டு தயார மாதாவே.
வடக்க தேவர்குளம் மேளம் கொண்டு என்ன பெத்த அம்மாவே.
என்ன பெத்த அம்மாளுக்கு மாலை தலைமையில தயார மாதாவே.
மாலை தலைமேல தயாரே மாதாவே.
உங்களுக்கு மாரியப்பன் தேவர்குல மாரியப்பன் ஆட்டத்தோடு தயார மாதாவே.
தேவர்குல மாரியப்பன் ஆட்டத்தோட என்னம்மா ராசா.
உங்களுக்கு ஆனந்து ஆட்டத்தோடு ஆனந்து அய்யனார் குலம் ஆனந்து ஆட்டத்தோடு தயார மாதாவே.
ஐயா ஆனந்து ஆட்டத்தோட ஆனந்து ஆட்டம் கொண்டு தயாரே மாதாவே.
அழுது போல போனமே என்ன பெத்த அம்மாவே.
அழுது போல பிறகு தயார் தாயாரே.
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 மாதாவே.
மாதாவே.
எங்களை விட்டு போறையலோ.
எங்களை விட்டு போறையலோ.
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 போறையலோ. எனக்கு வால்மிளகும் சர்க்கரையும், வால்மிளகும் சர்க்கரையும்.